Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம வந்து காளான் ஒன்று கிடச்சிச்சு. அது ரொம்ப பெரிய காளான், இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அது சொல்லி என்னவோ தெரியல, அடுத்த ஒரு காளான் நம்ம கண்ணில் தென்பட்டுட்டு, அதுவும் வீட்டிலேயே வளர்ந்துருக்கு. அது காளான் பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ. வீடியோ பார்க்குறதுனால நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த காளான். இது பார்த்தீங்கன்னா இது எப்படி எதில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வேஸ்ட் அந்த எரு சரு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே இருந்ததுலேருந்து தான் முளைச்சி வந்திருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வந்து காளான் வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் சாப்பிட்லாமான்னு கேட்டிருந்தேன், சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காளான் வந்து வீட்டில் வந்து வளர்ந்துருக்கு. அதை வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஏன்னா காளான்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சாப்பிடக்கூடிய காளான், சாப்பிட கூடாத காளான்னு அப்படி நிறைய இருக்குது. அதனால் நமக்கு அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் காளான் வந்து நேச்சுரலாகவே எடுத்து வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. பட் வந்து நம்ம தெரியாத காளான் சாப்பிட்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வரும். மரணம் வரைக்கும் போகிற அளவுக்கு நிறைய இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தெரியாமல் சாப்பிடாண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சும்மா உங்கள்கிட்ட இந்த காளானை காமிக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்போம். இதை இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ பெருசு. ஏன்னா இது இந்த சைடோட ஒட்டி இருக்கனால ஃபுல்லாக வந்து விரியலை. இது வரைக்கும் தான் அப்படி இந்த ஒரு சைடு மட்டும் தான் நல்லா இப்படி வந்திருக்கு. மற்ற அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடோட சுருங்கி இருக்குது. கீழேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி காளான்லாம் வளர்ந்துருக்கு. நல்லா ஹார்டாக இருக்குது. நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஓ குறுக்க வைக்கணுமா? எதுக்கு? ஓ, எவ்வளோ பெரிய காளான், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கேஜிக்கு மேலே இருக்கும் வெயிட்டே. கீழேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி காளான் வந்திருக்கு. அதுலேருந்து இப்போ எடுத்துகிட்டு வந்துடுவோம். அம்பர்லா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பெரிய அம்பர்லா, அதுவே ஒரு பெரிய தோசையை சுட்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. அதுவே பெரிய காளான் நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். இது அதை விட பெரிய காளான், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். பொதுவாகவே காளான் வந்து மழை டைமில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். காளான் வந்து அந்த எல்லா கழிவு அந்த மாதிரி சருகு அந்த மாதிரி இடத்துல தான் அந்த காளான் வந்து முளைச்சி வரும். இந்த மரத்தில் வர்றது இந்த அந்த மாதிரி வர காளான் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம மற்றபடி பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீட்டில் வந்து மாடு வைக்கோல்லாம் இருக்குது. ஸோ வந்து வைக்கோல் படத்தில் தான் இது வந்து பக்கத்தில் தான் இந்த காளான் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இது சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து நல்ல காளானா எப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து இந்த காளானை கொஞ்சமாக வெட்டி போட்டு நம்ம வெங்காயத்து கூட மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வெங்காயத்து கூட மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஒரு ஊதா கலர்லாம் மாறிச்சுன்னா இது வந்து விஷக்காளான், நம்ம சாப்பிடக்கூடாது. அதை ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம விஷக்காளானா இருந்துச்சுன்னா நம்ம அந்த காளான் பக்கத்துலேயே போக முடியாது, அவ்வளோ ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் அந்த அளவு ஸ்மெல் இல்லை. பட் வந்து இது சாப்பிடலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த காலத்து மக்களுக்கு தெரியும் எது நல்ல காளான் விஷக்காளான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மோஸ்ட்லி வந்து கடையில் தான் நம்ம வந்து காளான் வாங்கி சாப்பிட்றது. மற்றபடி ரெசிபி எதுவுமே நான் இதில் ட்ரை பண்ணலை, வேண்டாம் எதுவுமே ட்ரை பண்ணி நம்ம எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் ரெசிபி எதுவுமே ட்ரை பண்ணல. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வெங்காயத்தை கூட செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக விரிஞ்சதுனால நாளாகிட்டு அதில் ஒரு மாதிரி பூச்சி மாதிரியெல்லாம் வர தொடங்கிட்டு அதில் வந்து ஸோ வந்து நம்ம இதை எப்படினாலும் சாப்பிடக்கூடாது தான். இந்த மாதிரி நிறைய வண்டு வண்டாக ஓடுது பாருங்களா, ஒரு மாதிரி பூச்சி மாதிரி இருக்குது. ஆனால் இதை பார்க்கும்போது ஏதோ தென்னா குருத்து மாதிரி இருக்குது.
ம், இப்பதான் கிளியர் ஆகுது.
ம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு குட்டி காளானை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி டெஸ்ட் பார்க்கலாம். கொஞ்சமாக காளான் அதை விட ஆனியன் போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சு பார்க்கலாம், கலர் ஏதாவது சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு. கலர் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா இது வந்து விஷ காளான். கலர் சேஞ்ச் ஆகலைன்னா இது நல்ல காளான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் காளானும் பிச்சு போட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தோம். கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஸோ வந்து இது வந்து நல்ல காளான் தான். பட் வந்து நம்ம காளானில் வந்து பூச்சி வந்துட்டு நிறைய நாள் ஆயிட்டு, நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே அப்படியே அம்மா விட்டுருந்தாங்க. இந்த காளான் ஸோ சாப்பிடலாம். இந்த காளான் பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் பக்கத்தில் நிறைய சருவெல்லாம் இருந்த இடத்துல தான் முளைச்சி வந்தது. ஸோ வந்து நம்ம இந்த காளான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அதுலேயுமே எந்த கலருமே சேஞ்ச் ஆகலை. ஸோ இந்த காளான் சாப்பிடலாம். இதில் வந்து புழு வச்சுட்டு நிறைய நாள் ஆனதுனால நாங்கள் இதை குக் பண்ணல. பெரிய காளான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.